வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பத்தொன்பது சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே மதியம் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. மரங்களால் குளிர்விக்கப்பட்டு அரபிக்கடல், வங்கக்கடல் இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய உயரழுத்த குளிர்காற்று, குமரிக்கடலையும் அதே தான். இரவு நேரத்தில் தமிழ்நாட்டில் நுழையும் பொழுது குளிர்ந்த சீதோஷ நிலையும், பொழுது விடிந்து சூரியன் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் அந்த குளிர்காற்றில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கடும் வெப்பம் இன்றைக்கு நிலவியது. அதில் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, மதுரை, சேலம் இதெல்லாம் நாற்பது டிகிரியை தொட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டு என்றால் நூறு, முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு, நாற்பது என் நூற்றி நான்கு டிகிரியை தொட்டிருக்கிறது பல இடங்களில். இந்த வெயில் தான் இந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை மேலெழுப்பி இருக்கிறது. இந்த மேலெழுந்த ஈரப்பதம் கேரளாவிலேயே மேலெழுந்து வரும்பொழுது கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில் மரங்களால், மலையில் இருக்கக்கூடிய மரங்களால் குளிர்விக்கப்பட்டு இடிமழை கொடுத்து கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் இடிமழைன்னா முதல்ல தொடங்கிய இடம் பார்த்தீங்கன்னா புனலூருக்கும் சபரிமலைக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது முல்லை பெரியார் அணைக்கட்டுக்கு தெற்கே, செங்கோட்டைக்கு மேற்கே, புனலூருக்கும் கிழக்கே இடைப்பட்ட பகுதியில் தொடங்கிய மழை தற்பொழுது அதன் சுற்று வட்டாரத்தில் தீவிரமாக தமிழ்நாட்டின் எல்லையோரத்தில் குற்றாலத்தை ஒட்டி மழை பொழிந்து வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை மற்றும் அதனை ஒட்டியுள்ள திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள் கேரள எல்லையோர வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இது எல்லாமே மரங்களால் குளிர்விக்கப்பட்டது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேரளாவின் மூணாறு அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் இடிமழை உருவாகி வால்பாறை பகுதிக்கு முன்னேறி வருகிறது. வால்பாறை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மறையூர் பகுதிக்கு மழை மேகங்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றன. கடலோரம் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். ஒரு சில இடங்களில் அப்படியே தொடங்கி அப்படியே தொடங்கி அப்படியே விலகிவிடும் என்று சொல்லியிருந்தோம். அந்த மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா அருப்புக்கோட்டைக்கு தெற்கே விருதுநகர் மாவட்ட, தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு உருவாகியிருக்கு. அது அப்படியே செயலிழந்துடும், அது பெரிதாக தீவிரம் அடையாது.
இதற்கு முன் மதியமே சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியில் தொடங்கிய மழை சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதி, சேலம் அதனை ஒட்டியுள்ள தம்மம்பட்டி பகுதி, நாமக்கல் மாவட்ட தலைநகர் பகுதி நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, நாமக்கல் மாவட்ட பகுதிகளில் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு. கொல்லிமலை பகுதி மற்றும் ஏ ஏற்காடு மலை இங்கெல்லாம் நாம் சொன்னது அதே தான். மரங்கள் தேவை குளிர்விக்க, மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர மலை சத்தியமங்கலம் வனப்பகுதி நல்ல மழைப்பொழிவு. கோபிச்செட்டிப்பாளையம் சத்தியமங்கலத்திற்கு வடக்கே உள்ள மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து வருகிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவு படிப்படியாக கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் இன்னும் பரவலாகும். மேலும் மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களின் உள்பகுதி, கேரள எல்லையோர மாவட்டங்களின் உள்பகுதி, அதாவது கிழக்கு பகுதிக்கும், அதாவது திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கல்வராயன் மலைப்பகுதிகளில், சேலம் நாமக்கல் மாவட்டத்தோட இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில், கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட மலைப்பகுதி, விருதுநகர் மாவட்ட சதுரகிரி மலைப்பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய அட்டப்பாடி வரைக்கும் உள்ள மலைப்பகுதி, நீலகிரி மாவட்ட மலைப்பகுதியெல்லாம் இன்றைக்கு மாலை இன்னும் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடையும். இன்னும் கடலோரத்திலிருந்து வலுவான கிழக்கு காற்று நுழையலை. இப்போது குளிர்விப்பது எல்லாமே மரங்கள். கிழக்கு காற்று நுழையும் நேரம் மாலையாக இருக்கும். இன்றைக்கு மாலை நுழை நுழைந்த பிறகு நள்ளிரவு வரை உள்ளே போகக்கூடிய காற்று இன்னும் பரப்பிலே மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும். மாலையில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளில் இந்த காற்று போய் சமவெளி பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஹைதராபாத், தெலுங்கானாவில் ஹைதராபாத்துக்கு இன்றைக்கும் இடி மழைப்பொழிவு காத்திருக்கிறது மாலை. நேற்றைக்கு தெலுங்கானாவின் பெரும்பாலான பகுதிகளில் இடிமழை, ஹைதராபாத்தில் வெள்ளப்பெருக்கு. இப்படி ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டத்தில் திருத்தணிக்கு மேற்கே திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் அங்கங்கே இந்த மழைப்பொழிவு இன்றைக்கும் இதேபோல் பொழியும். கிழக்கே வருவது கடினம், வராது. இன்னும் சற்று நேரத்தில் கிழக்கு காற்றோட வேகம் சற்று அதிகரிக்கும். அதாவது கிழக்கு காற்றுனா தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வட மேற்கு திசை நோக்கி நுழையும். டெல்டாவில் நுழைவது வேலூர் போகும், கடலூரில் நுழைவது திருத்தணி போகும், சென்னையில் நுழைவது ஒங்கோல் வழி விஜா விஜயவாடா மற்றும் விசாகப்பட்டினம் வரைக்கும் பயணிக்கும்.
அதே போல் ராமநாதபுரத்தில் நுழைவது ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி போகும். தூத்துக்குடியில் நுழைவது திண்டுக்கல் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் வரைக்கும் போகும். கன்னியாகுமரியில் நுழைவது மதுரை, தேனி, உசிலம்பட்டி இந்த பகுதி, கடையநல்லூர் இந்த பகுதியை நோக்கி பயணித்து மழைப்பொழிவை உண்டு பண்ணும். கடலோரம் வாய்ப்பில்லை. கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் தினசரி இந்த மலையோரமும் மதியத்தில் மலையோரத்தில் தொடங்கக்கூடிய மழை மாலை இரவில் சற்று மேற்கு மாவட்டங்களில், கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் பொழிந்து உள்ளே மலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பொழிந்து ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களில் தொடங்கினாலும் அப்படியே செயலிழந்து விடும். கடலோரத்துக்கு உறுதியான மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரிடங்களில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி தெரிகிறது. உறுதியாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புனா இருபத்தி எட்டுக்கு மேல் இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது தேதியில் இருக்குது. நூறு சதவீதம் உறுதியாக கிழக்கு காற்று வருகை காரணமாக மே ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தில் நல்ல மழை இருக்குது. மே மாதத்தில் நாம் எதிர்பார்க்கப்பட்ட காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் கண்டிப்பாக இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் உறுதி. அது மூன்றாம் தேதி வாக்கில் புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ் இடைப்பட்ட தென்சீன கடற்பகுதியில் உருவாகும். நான்கு ஐந்து ஆறு தேதி வாக்கில் அது தாய்லாந்து வளைகுடாக்குள்ளே வந்து ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து பத்தாம் தேதி பதினோராம் தேதி வாக்கில் அது தமிழ்நாட்டை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மே ரெண்டாவது வாரத்தில். அப்போ நாம் எதிர்பார்த்த அந்த பதி ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து மழை கிழக்கு காற்று மழை, நாம் எதிர்பார்த்த பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று மழை தாழ்வு நிலை மழை. அதேபோல் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயும் தாழ்வு நிலை மழை பொழிவு ஏற்படுத்தும் வலுவான நிகழ்வாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் இன்னும் சரியாக மழை இல்லை. உள்ளேயும் ஒதுக்கி ஒதுக்கிட்டு இருக்கு, வேறு வழி இல்லை. இந்த வெயில் காலத்தில் இந்த மழையே பெரிய வரப்பிரசாதம். பகலில் கடுமையான வெப்பம், அதாவது கடந்த ஆண்டு போல் நூற்றி பதினாலு நூற்றி சாரி நூற்றி பதினொன்று போகலைன்னா கூட ஒரு சில இடங்களில் திடீரென்று பாளையங்கோட்டையில், திடீரென்று மதுரையில், மதுரை விமான நிலையம், திடீரென்று வேலூர் என்று மாறி மாறி நூறு டிகிரியை தாண்டி அடிக்கக்கூடிய வெயில் சற்று இரண்டு மூன்று நாட்களுக்கு அதிகரித்திருந்தாலும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு சற்று குறையும். கிழக்கு காற்று வருகை இருக்கும். மாத இறுதியில் மே முதல் வாரத்தில் கிழக்கு காற்று வருகை வந்து கடலோரமும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்பதில் மாற்றம் ஏதுமில்லை. கண்டிப்பாக நிகழ்வு மே மாதத்தில் இருக்கிறது. அது தொடர்பான விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட். நன்றி.